பழனியிலேருந்து பொள்ளாச்சி போகிற பைபாஸ் அருகில் 2 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து 40 அடி பாதை 500 மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. எம்டி லேண்டு தாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கோழி பண்ணைக்கு அருமையான ஒரு இடமுங்க இது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 10-50 மாமரம் இருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கரு 50 சென்ட்டு. விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 65 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. பைபாஸ்லேருந்து வெறும் 500 மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு வாய்க்கா பாசனமும் இருக்குதுங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.